seeman கேட்கக்கூடியதுல என்ன தவறு இருக்கு? அப்ப இன்னைக்கு கனிமொழி அவர்கள் வந்து இதை அரசியல்வாதிகள் பேசக்கூடாதுன்னா, அப்ப இன்னைக்கு இந்து அறநிலையத்துறையை வச்சிருக்கீங்களா? இந்து அறநிலையத்துறை யார் வச்சிருக்கா?
இப்போ இவங்க அரசாங்கம் தான் வச்சிருக்கு.
அரசாங்கம் தானே வச்சிருக்குது. அப்ப அரசாங்கம் மக்களுக்கானது தானே. அப்ப ஒரு அரசாங்கம் வந்து நீங்க திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி செய்யக்கூடிய அரசாங்கம் தானே, திராவிட மாடல்னு சொல்றீங்கல்ல. அப்ப நீங்க வந்து இந்து அறநிலையத்துறையை ஏன் கையில வச்சிருக்கீங்க? நீங்க அதை விட்டுற வேண்டியதானே. அப்ப எந்த இடத்துல வந்து கனிமொழி அவர்கள் சொல்றதை வந்து நம்ம எதோட ஈக்குவேட் பண்ணி பார்க்கறது நமக்கு தெரியலையே. அப்ப சீமான் கேட்கறது 100க்கு 100 நியாயம். தமிழ் மொழியில ஒரு குடமுழுக்கு பண்ணாம யாரு எந்த மொழியில நீங்க போய் குடமுழுக்கு பண்ணுவீங்க? இதுல கேட்கும் போது அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஆகம விதிகள் பிரகாரம் நடக்கணும் அப்படின்பாங்க. அடுத்தது மற்ற அரசியல்வாதிகள் மாதிரி சும்மா நாங்களும் அதுக்கு ஆதரவுன்னு சொல்லாம களத்துல இறங்கி ஒரு தோழனா உயிர் நண்பனா அந்த இடத்துல போய் நின்னது வந்து ஒரு master blaster stroke by Seeman. இன்னைக்கு ஆளுங்கட்சிக்காரங்க வந்து இதை தடுத்தாலும் பெரிய பாப்புலாரிட்டி ஆயிடுவார், இன்னைக்கு தடுக்கலைனாலும் பெரிய பாப்புலாரிட்டி வரும். அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது இன்னைக்கு சீமான் அவர்களை வந்து இதை போராடாம நீங்க எப்படி வந்து இதை நிறைவேற்ற முடியும்? அது இல்லாம இன்னைக்கு அந்த ஏற்கனவே நமக்கு வந்து ஒரு பிரசிடென்ஸ் இருக்கு, தஞ்சாவூர் கோயிலில் அதை பண்ணியிருக்காங்க. அப்ப இதே வந்து எல்லா கோயிலும் பண்றதுக்கு என்ன தடை வேண்டி கிடக்கு? வந்து இன்னைக்கு அரசியல்வாதிகள்லாம் என்னன்னா, நல்லதுன்னா நான் மட்டும்தான் செய்யணும். இன்னைக்கு எதிர்கட்சிக்காரங்க வந்து ஏதாவது ஒரு நல்லது செஞ்சாங்கன்னா அதை பூரா எதிர்ப்பாங்க. அப்ப இதெல்லாம் டபுள் ஸ்டாண்டர்ட் இருக்கும்போது இன்னைக்கு சீமான் அவர்கள் வந்து ஒரு மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகளை உரிமைகளை வந்து அவர் கேட்கிறார். அப்ப இதனால வந்து சீமானுக்கு நல்லது நடந்துட்டா என்ன பண்றதுங்கிறதுக்காக ஒரு மக்களுக்கு உண்டான நல்லது செய்யலைன்னா அப்பயும் அந்த அரசாங்கத்தை மக்கள் நிராகரிக்க மாட்டாங்களா?
அரசியல் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணைய சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு நந்தகுமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சரண்ராஜ்.
சார், சமீபத்தில் திருச்செந்தூரில் வந்து தமிழில் குடமுழுக்கு வேணும்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் வந்து ஒரு பொதுக்கூட்டத்தை வந்து நடத்தி காட்டினார். இதைத் தொடர்ந்து சீமான் அவர்களை தொடர்ச்சியாக கில்லிங் இன் சைலன்ஸ் பண்ணிட்டு வந்த திமுகவினர் வந்து ஒரு அழுத்தத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. திமுக துணை பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய கனிமொழி அவர்கள் வந்து இந்த மாதிரி தமிழில் குடமுழுக்கு வேண்டும்ன்றதெல்லாம் மக்களும் அறநிலைத்துறையும் தான் முடிவு செய்ய வேண்டும், ஒரு அரசியல்வாதியில அதை பற்றி பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனத்தை வந்து சீமான் வந்து வச்சிருக்காங்க. இந்த விடயத்தை எப்படி சார் பாக்குறீங்க?
இப்போ அரசியல்வாதிங்க யாருக்காக இருக்காங்க?
மக்களுக்காக
அப்ப மக்களுடைய பிரச்சனையை அரசியல்வாதி பேசாம யார் பேசுவாங்க? அப்ப இது வந்து ஒரு அரசியல்வாதி குரலா நீங்க எப்படி நீங்க பார்க்க முடியும்? இதை ஒரு மக்களுடைய குரலா தானே பார்க்க முடியும். அப்போ இன்னைக்கு தமிழ்நாட்டில் தமிழ்ல குடமுழுக்கு பண்றதுல என்ன பிரச்சனை? தமிழ்ல குடமுழுக்கு பண்றதுல என்ன பிரச்சனை?
ஒரு பிரச்சனை இல்லை.
நம்ம என்ன இங்க குஜராத்தில பண்ணணும்னா பிரச்சனை, ஒரியா மொழியில பண்ணணும்னா பிரச்சனை, வங்காள மொழியில பண்ணணும்னா பிரச்சனை. தமிழ்நாட்டில் தமிழ் மொழியில ஒரு கோயிலினுடைய குடமுழுக்க பண்ணாம வேற எங்க போய் பண்றது? இது என்ன பிரச்சனை இருக்குது இதுல? இப்ப நம்ம தஞ்சாவூர்ல கூட அதுல தமிழ்ல குடமுழுக்கு பண்ணும்போது தமிழ்ல ஓதுவார்களை வச்சு ஓதுனாங்களா இல்லையா? என்ன ப்ராப்ளம் இதுல? அப்ப இதுல கேட்கக்கூடிய சீமான் கேட்கக்கூடிய இதுல என்ன தவறு இருக்கு?
அப்ப இன்னைக்கு கனிமொழி அவர்கள் வந்து இதை அரசியல்வாதிகள் பேசக்கூடாதுன்னா, அப்ப இன்னைக்கு இந்து அறநிலையத்துறையை வச்சிருக்கீங்களா? இந்து அறநிலையத்துறை யார் வச்சிருக்கா?
திமுக அரசு கீழே தான் இப்போ எங்கள் அரசாங்கம் தான் வச்சிருக்கு.
அரசாங்கம் தானே வச்சிருக்குது. அப்ப அரசாங்கம் மக்களுக்கானது தானே. அப்ப ஒரு அரசாங்கம் வந்து நீங்க திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி செய்யக்கூடிய அரசாங்கம் தானே, திராவிட மாடல்னு சொல்றீங்கல்ல. அப்ப நீங்க வந்து இந்து அறநிலையத்துறையை ஏன் கையில வச்சிருக்கீங்க? நீங்க அதை விட்டுற வேண்டியதானே. அப்ப நீங்க வந்து அதை அரசாங்கமா ஒரு கட்சியா ஒரு தேர்ந்தெடுக்க வந்து நீங்க அதை வந்து கையில வச்சுக்கிட்டு நீங்க இன்னைக்கு முருகனுக்கு மாநாடு நடத்துனீங்களா இல்லையா? அப்புறம் அப்ப எந்த இடத்துல வந்து கனிமொழி அவர்கள் சொல்றதை வந்து நம்ம எதோட ஈக்குவேட் பண்ணி பார்க்கறது நமக்கு தெரியலையே. அப்ப சீமான் கேட்கறது 100க்கு 100 நியாயம். அடுத்தது மற்ற அரசியல்வாதிகள் மாதிரி சும்மா நாங்களும் அதுக்கு ஆதரவுன்னு சொல்லாம களத்துல இறங்கி ஒரு தோழனா உயிர் நண்பனா அந்த இடத்துல போய் நின்னது வந்து ஒரு master blaster stroke by Seeman. இன்னைக்கு ஆளுங்கட்சிக்காரங்க வந்து இதை தடுத்தாலும் பெரிய பாப்புலாரிட்டி ஆயிடுவார், இன்னைக்கு தடுக்கலைனாலும் பெரிய பாப்புலாரிட்டி வரும். தமிழ் மொழியில ஒரு குடமுழுக்கு பண்ணாம யார் எந்த மொழியில நீங்க போய் குடமுழுக்கு பண்ணுவீங்க? இதுல கேட்கும் போது அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஆகம விதிகள் பிரகாரம் நடக்கணும் அப்படின்பாங்க. அதாவது திருவருட்பிரகாச வள்ளலார் சொல்றாரு, தமிழ் மொழி வந்து இறைமொழி, இது வந்து மனிதனால உற்பத்தி செய்யப்பட்ட மொழியோ இல்லை வந்து ஞானிகளாலேயோ முனிவர்களாலேயோ ரிஷிகள்னாலேயோ வந்ததில்லை. இறை கொடுத்த மொழி தமிழ் மொழி. அதனாலதான் இந்த தமிழ் மொழிக்கு வந்து என்னைக்கு தோன்றுச்சுங்கிறதே நமக்கு தெரியாது. அப்போ வள்ளலார் சொல்றது இந்த தமிழினுடைய சிறப்பம்சமே என்னன்னா, இறைவனை தெரிந்து புரிந்து உணர்ந்து இறைவனோட ஒன்றரை கலக்கிறதுக்கு தான் இந்த மனித பிறவி. அதை சாத்தியக்கூறு செய்யக்கூடிய ஒரு தகுதி வாய்ந்த மொழி என்னன்னா தமிழ் மொழிதான்றார். இறைவனை அடையறதுக்கு வழி தமிழ் மொழிங்கிறார். அப்ப அவரு வள்ளலார்கிட்ட வந்து அந்த டைம்ல இருந்த சங்கராச்சாரியார் வந்து அவங்களுக்கு தெரியும் இல்லையா, சமஸ்கிருதத்துக்கெல்லாம் வந்து அவங்க சமஸ்கிருதத்தை ஜாஸ்தி படிப்பாங்க. அவருக்கே வந்து படிச்சுட்டு சங்கராச்சாரியாருக்கு அந்த சமஸ்கிருதத்துல ஒரு சந்தேகம் வருது. இந்த சந்தேகத்தை யாருக்கிட்ட போய் தீர்த்துக்கிறது, அர்த்தம் எனக்கு சரியா விளங்கலையேன்னு அவர் மண்டையை போட்டு உடச்சிக்கிட்டு இருக்கும்போது தான் அவர்கிட்ட அவரை சார்ந்த நபர்கள் சொல்றாங்க, இல்லை இந்த மாதிரி வடலூர்ல வந்து திருவருட்பிரகாச வள்ளலாருன்னு இருக்காரு, அவர் வந்து சமஸ்கிருதத்திலையும் வித்வான்னு, ஆங்கிலம் திருக்குறளுக்கும் வகுப்பெடுக்கிறாரு, சமஸ்கிருதம் தமிழ் எல்லாத்தையுமே புலமை வாய்ந்தவர். ஸோ அவர்கிட்ட போய் பேசுனீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு ஐடியா கிடைக்கணும்னு அவரை சந்திச்சு இதுக்கு உண்டான விளக்கத்தை கேட்கிறார். இந்த சமஸ்கிருதத்தில் அவருக்கு எந்த பகுதி வந்து சரியா புலப்படலையோ அதை கேட்கும்போது வள்ளலார் வந்து அருமையான ஒரு விளக்கத்தை வந்து அவருக்கு கொடுத்த உடனே அவர் அந்த அந்த காலத்து சங்கராச்சாரியாருக்கு அவ்வளோ பெரிய பேரானந்தம், பெருமகிழ்ச்சி, இவ்வளோ பெரிய சமாச்சாரம் வந்து சமஸ்கிருதத்தில் இருக்காருன்னு அவர் ரொம்ப ஓவர் கான்ஃபிடன்ஸ் ஆகி என்ன சொல்றாருன்னா, பார்த்தீங்களா ஓய், உலக மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழி சமஸ்கிருதம் அப்படின்னார் சங்கராச்சாரியார். வள்ளலார் சிரிச்சு, ஏன்னா அவர் பெரும் ஞானி, அவர் எல்லாமே சிரிச்சுக்கிட்ட, ஆமாங்க சமஸ்கிருதம் தாய்மொழின்னா தமிழ் தந்தை மொழி அப்படின்னார். உலக மொழிகளுக்கெல்லாம் தந்தை மொழி தமிழ் அப்படின்னார். அப்போ ஒரு தாய் தந்தைன்னு எடுக்கும் போதே ஒரு மூத்தவருங்கிறது யாரா இருப்பாங்க?
தந்தை தான்.
தந்தை தான். அப்ப நீங்க சமஸ்கிருதம் மொழி வந்து உலக மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழின்னா உலக மொழிகளுக்கெல்லாம் தந்தை மொழி தமிழ் அப்படின்னார்.
அப்போ ஒரு உலக மொழிகளுக்கெல்லாம் தந்தை மொழியா இருக்கக்கூடிய தமிழை வச்சு குடமுழுக்கு பண்ணாம வேற எதுல குடமுழுக்கு பண்றது? இதுல என்ன பிரச்சனை? இதுல அரசியல் எங்க வந்துச்சு? மக்கள்ங்கிறது எங்க வந்துச்சு? இது ஆட்சி, இது அரசியல் பண்ணாதீங்கிறது எங்க வந்துச்சு? அதே மாதிரி இந்த ஆகமன் சொல்லும்போது வள்ளலாருடைய பாட்டு ஒண்ணு இருக்கு. வேதாகமங்கள் என்று வீண்வாதம் ஆடுகின்றீர், வேதாகமத்தின் விளைவறியீர், சூதாக சொன்னவளால் உண்மை வெளி தோன்ற உரைக்கவில்லை, என்ன பயனோ இவை அப்படிங்கிறார். இப்ப இந்த வேதம் ஆகமங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஏதோ ஒரு காரணத்தை ஒரு ஸ்லேடையா சொல்றதுக்கு தான் வந்ததே ஒழிய அதை ஒரு பெருசுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனா இதனால விளையக்கூடிய விளைவுகளை பத்தி உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, இதனால என்ன பிரயோஜனம் இருக்குன்னு கேட்கிறாரு. அப்போ ஒரு இறைவனை அடையக்கூடிய ஒரு இலகுவான மொழி தமிழ் இருக்கும்போது அந்த தமிழ்ல மொழியில வந்து நீங்க குடமுழுக்கு பண்றதுல என்ன பிரச்சனை? அப்ப இது வந்து இல்ல இறைவனுக்கு வந்து தமிழ் புரியாதா? இது இறைவனால உண்டாக்கப்பட்ட மொழி தானே. அப்ப இறைவனுக்கு வந்து வேற மொழிலாம் புரியுமா அது? அப்ப இறைவனுக்கே வந்து தெரிஞ்ச மொழி தெரியாத மொழின்னு இருக்கா?
நிச்சயமா.
அப்ப இறைவனுக்கே மொழி சில மொழி தெரியும், சில மொழி தெரியாதா? எவ்வளவு ஒரு அபத்தமான வாதங்கள் வைக்கிறாங்க பாருங்க.
இல்லை தமிழ் தான் தெரியாதா அவருக்கு?
அப்ப இதையெல்லாம் கேட்டுதான் வந்து அவங்களுக்கு கொடுக்க போறாரா? இப்ப நீங்க அங்க போய் பண்ணக்கூடிய குடமுழுக்கு எல்லாமே ஒரு மக்கள் அங்க இருக்கிறவங்களுக்கு புரியணுமா இல்லையா? நீங்க என்ன சொல்றீங்கிறது அங்க இருக்கிறவங்களுக்கு புரியணும் இல்ல? அப்போ இதுல தமிழ்நாட்டுல கோயில்ல குடமுழுக்கு பண்றது தமிழ்ல பண்ணணுங்கிறது வந்து ஒரு அடிப்படை உரிமை, அடிப்படை இது. இது எந்த காரணத்துக்காகவும் நீங்க இதை வந்து நிராகரிக்கணுங்கிற அவசியமே இல்லை.
குறிப்பாக சார், இப்போ இவ்வளோ நாட்களாக வந்து சமஸ்கிருதத்தில் வந்து குடமுழுக்கு வந்து தொடர்ச்சியாக நடந்து வரும்போது சீமான் அவர்கள் இப்படி ஒரு முன்னெடுப்பு எடுக்கிறாரு. இதன் அழுத்தத்தின் பேரில் நம்ம இதை பண்ணால் அவரால் தான் இந்த வந்ததுன்ற ஒரு பேர் வந்து சீமானுக்கு போயிட போதுன்ற ஒரு விஷயம் கூட அவங்கள தடுக்கலாம் இல்லை சார்? இங்கே இருக்கக்கூடிய திராவிட
இருக்கலாம். ஏன்னா எல்லாத்துக்குமே வந்து இன்னைக்கு அரசியல்வாதிகள்லாம் என்னன்னா நல்லதுன்னா நான் மட்டும்தான் செய்யணும். இன்னைக்கு எதிர்கட்சிக்காரங்க வந்து ஏதாவது ஒரு நல்லது செஞ்சாங்கன்னா அதை பூரா எதிர்ப்பாங்க. அதனாலதான் பாருங்க, இவங்கனால வந்து எதெல்லாம் ஒரு ஆட்சியில் இருக்கும்போது செய்யலையோ அதை பூரா வெளியே வந்துட்டு ஆளுங்கட்சியை செய்யணும் செய்யணும்னு கேட்டுட்டு இருப்பாங்க. ஆனா இவங்களே ஆளுங்கட்சிக்கு வரும்போது அவங்க அதை செய்வாங்கன்னா செய்ய மாட்டாங்க. அப்ப இவங்களுக்கு என்ன இதுன்னா, நாங்க எதிர்கட்சியா இருக்கும்போது நாங்க வேற ஸ்டாண்டு, ஆளுங்கட்சியா வந்தோம்னா வேற ஸ்டாண்டு, அது வேற வாய் இது வேற வாய், அது அன்னைக்கு இது இன்னைக்குங்கிற ஒரு டைலாக்கை மாத்திடுவாங்க. அப்ப இதெல்லாம் டபுள் ஸ்டாண்டர்ட் இருக்கும்போது இன்னைக்கு சீமான் அவர்கள் வந்து ஒரு மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகளை உரிமைகளை வந்து அவர் கேட்கிறார். அப்ப இதனால வந்து சீமானுக்கு நல்லது நடந்துட்டா என்ன பண்றதுங்கிறதுக்காக ஒரு மக்களுக்கு உண்டான நல்லது செய்யலைன்னா அப்பயும் அந்த அரசாங்கத்தை மக்கள் நிராகரிக்க மாட்டாங்களா?
நிச்சயம் பண்ணுவாங்க.
அப்போ பொதுமக்களுக்கு இது புரியும் இல்லை. இன்னைக்கு கோயில்ல ஏன் தமிழ்ல குடமுழுக்கு பண்ணக்கூடாது? அதுக்கு மட்டும் ஒரு காரணம் சொல்லுங்க.
அவ்வளவுதான் நம்மளுடைய கேள்வி.
இதை தொடர்ந்து வந்து இது மாதிரி தமிழ்ல குடமுழுக்கு ஜூலை 7ஆம் தேதி வந்து திருச்செந்தூர் கோயிலில் நடக்கணும்னா நாங்கள் இதை விட பெரிய போராட்டத்தை வந்து கையில் எடுப்போம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சீமான் அவர் சொல்லியிருப்பாரு. இந்த விஷயத்தை எப்படி சார் பாக்குறீங்க?
கட்டாயமா இது வரவேற்கக்கூடியதுதான் சரண்ராஜ். இப்ப நீங்க
இல்லை, அது ஒரு பொதுக்கூட்டத்திலிருந்து போராட்டமா மாறும் அப்படின்ற ஒரு விஷயமா கன்வெர்ட் ஆகுது.
ஆமா, நீங்க ஒரு கோரிக்கை வைக்கிறீங்க, கோரிக்கை நிறைவேறலைன்னா போராட்டம் தானே பண்ணி ஆகணும். அப்ப நீங்க போராட்டம்னா தான் செவி சாய்ப்பீங்க, ஒரு கோரிக்கையை செவி சாய்க்க மாட்டீங்கன்னு நீங்க ஒரு மாடலை செட் பண்ணீங்கன்னா அப்ப எல்லாத்துக்குமே மக்களை நீங்க போராட தூண்டுறீங்கன்னு தானே அர்த்தம். இப்ப நீங்க வழக்காடு மன்றத்துல தமிழ்ல வழக்காடுறதுக்கு உரிமை வேணும்னு கேட்கறீங்களா இல்லையா மத்திய அரசாங்கத்திட்ட?
நிச்சயமா
அப்ப அங்கேயே சாதாரண இடத்துல நீங்க போயிட்டு அங்க தமிழ் மொழியில வழக்காடணும்னு சொல்லும் போது கோயில்ல ஏன் குடமுழுக்கு தமிழ்ல பண்ணக்கூடாது? இதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. நீதிமன்றத்துல நாங்க தமிழ்ல வந்து வழக்காடணும்னு அந்த உரிமையை கேட்கும்போது கோயில்ல தமிழ்ல குடமுழுக்கு பண்றதுக்கு உரிமை வேணும்னு கேட்கறது இதுல என்ன தவறு இருக்கு? எப்படி நீங்க வந்து இதை வந்து தவறுன்னு சொல்ல முடியும்? அப்போ கோரிக்கைகளை வைக்க வைக்க நீங்க எவ்வளவு நாள் தான் கோரிக்கையாவே இது இருக்க முடியும்? அப்ப அரசாங்கம் வந்து இதை வந்து கிஞ்சித்தும் அதை வச்சு கவனிக்கலன்னா அப்புறம் ஒரு போராட்டமா மாத்தி தானே ஆகணும்.
அரசாங்கமே அந்த விஷயத்தை வந்து ஊக்குவிக்குதா சார்? ஏன்னா ஒரு விஷயத்தை வந்து ஒருத்தவங்க பேசுறாங்க, அதுக்கான தீர்வை கண்டுபிடிக்காம தொடர்ச்சி அழுத்தங்கள் குடிக்கும்போது அது வந்து போராட்டமாக வெடிக்கிறது ஏற்புடைய ஒன்று தான். ஸோ அரசாங்கமும் இதை வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து உருவாக்குறதுக்கு காரணமாகவே இருக்காங்க இந்த மாதிரி போராட்டங்கள் வெடிக்கிறதுக்கு.
இல்லை, இது திமுக அரசாங்கம் இன்னைக்கு இருக்குங்கும் போது அவங்க எண்ணற்ற மக்கள் பிரச்சனைகள் இருக்கு, எண்ணற்ற அவங்க சொன்னதே பல விஷயங்களை செய்யாம ஏகப்பட்ட விஷயங்களை செய்யாம இருக்காங்க. ஆனா யாரு போராடினாலும் அதுக்கு உடனே ஒரு தடை. சீமான் என்ன சொல்றாரு? தடை அதை உடை அப்படிங்கிறார். அப்போ நல்லா யோசிச்சு பாருங்க, இதே அதிமுக ஆட்சியில் இருந்தபோது எத்தனை ஆயிரக்கணக்கான போராட்டங்களை வந்து திமுக செஞ்சது,
நிச்சயமா
எத்தனை ஆயிரக்கணக்கான போராட்டங்கள். அப்ப அதனாலதான் சொல்றேன், திமுக எப்பயுமே இரட்டை நிலைப்பாடு. அவங்க எதிர்கட்சியா இருக்கும்போது பூரா வந்து அத்தனை போராட்டம் பண்றது அதிமுக அன்னைக்கு என்னக்காவது தடை பிடிச்சுதா?
இல்லை,
ஒரு அரசாங்கமா இருந்தா இவங்களை இன்னைக்கு இவங்க பண்ற அதே அடக்குமுறையை அதிமுகனால செஞ்சிருக்க முடியாதா? ஆனா அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஆட்சியாளர்களா இருந்தாலும் போராடுறது உங்களுடைய உரிமை, போராடுங்கன்னு அனுமதிச்சாங்க. இன்னைக்கு எங்கேயாவது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் யாராவது போராடுறதுக்கு விடுறாங்களா? நீங்க சீமான் மாதிரி கட்சிகளை கூட விடுங்க, அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளை போராட அனுமதிக்கிறீங்களா? கம்யூனிஸ்டுகளை என்ன சொல்றாங்க? அறிவிக்கப்படாத ஒரு எமர்ஜென்சியா இங்க தமிழ்நாட்டுல நடக்குதுன்னு கேட்கிறாருல. இதே திருமாவர்கள் என்ன சொல்றாரு? எங்களுக்கு காவல்துறையினர் அடக்குமுறை ஏகப்பட்டது இருக்குது, கொடி கூட எங்களால ஏற்ற முடியல, நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பிற்கு எல்லா கொடியும் நீங்க ரிமூவ் பண்ணணும், ஆனா நீக்கப்பட்ட கொடியை பூரா விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய கொடியா தானே இருக்குதுங்கிறாரு. அவர் மீட்டிங் போனார்னா மீட்டிங் அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. லாரியில இன்னைக்கு கோயம்பேடுல அன்னைக்கு நடந்த போது கூட அனுமதி கொடுக்காம கடைசி நேரத்துல வந்து லாரியில நின்று தானே ஏறி நின்று பேசுனீங்க. அப்போ அவங்க கூட்டணி கட்சியை மட்டும் அவங்க வந்து அவங்கள கூட அவங்க போராடுறது வரையும். அப்ப என்னன்னா திமுகவை பொறுத்த வரைக்கும் என்ன ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்கன்னா, பாருங்க எந்த போராட்டமுமே கிடையாதுங்க, எங்க ஆட்சி வந்து ரொம்ப புனிதமான ஆட்சியா நடந்துகிட்டு இருக்கு. அதனாலதான் அவர் ஸ்டாலின் அவர் சொல்றாரு, எந்த கொம்பனாலும் எங்க ஆட்சியை குறை சொல்ல முடியாதுங்கிறார்ல. விட்டு பார்த்தீங்கன்னா தானே தெரியும் எத்தனை மொள்ளைகள் இங்க இருக்குதுன்னு சொல்லிட்டு. அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது இன்னைக்கு சீமான் அவர்களை வந்து இதை போராடாம நீங்க எப்படி வந்து இதை நிறைவேற்ற முடியும்? அது இல்லாம இன்னைக்கு அந்த ஏற்கனவே நமக்கு வந்து ஒரு பிரசிடென்ஸ் இருக்கு, தஞ்சாவூர் கோயிலில் அதை பண்ணியிருக்காங்க. அப்ப இதே வந்து எல்லா கோயிலும் பண்றதுக்கு என்ன தடை வேண்டி கிடக்கு? இது நீங்க அரசாங்கமே முன்னெடுத்து செய்யணுங்கிற நான் இதை.
அதான் ஏன் முன்னெடுக்க மாட்டுறாங்க சார்? அது
அதுதானே நமக்கு கேள்வி. இதே எதிர்கட்சியா இருந்தா அதை செய்யணும்னு சொல்லுவாங்க.
நிச்சயமா திமுக எதிர்க்கு.
இதே திமுக எதிர்கட்சியா இருந்துச்சுன்னா அன்னைக்கு தமிழுக்காக உயிரியே விடுவாங்க. அவங்க தான் தமிழின காவலர்கள்பாங்க. ஆனா அவங்க ஆட்சிக்கு வந்து அதை பத்தி கண்டுக்கவே மாட்டாங்க. அந்த இரட்டை நிலைப்பாடு தான் நம்ம வந்து விமர்சிக்க வேண்டியதா இருக்கு.
ஓகே சார், இதை தொடர்ந்து வந்து இப்போ சமீபத்தில் அதான் அந்த தமிழில் குடமுழுக்க வேண்டிய நடத்த பொதுக்கூட்டத்தில் வந்து இது வரைக்கும் திமுக கூட்டணி கட்சிகளை வந்து பெருசாக விமர்சிக்காத சீமான் அவர்கள் வந்து இந்த விடயத்தில் வந்து ரொம்ப காட்டமாக விமர்சிச்சிருக்காரு. இந்த மாற்றத்தை எப்படி சார் பார்க்குறீங்க? எதனால் அவர் அந்த கூட்டணி கட்சிகளை விமர்சிக்க வேண்டிய அழுத்தத்துக்கு உள்ளாயிரு?
இல்ல அவர் அந்த அளவுக்கு வந்து இப்ப எனக்கே நான் என்ன விமர்சிக்கிறேன்னாக்கா, இப்ப இந்த கூட்டணி கட்சிகள்லையும் வந்து அப்பப்போ வந்து ஒரு பிரச்சனைகளை எழுப்புறாங்க. ஆனா அந்த பிரச்சனையை எழுப்புறது எப்படி இருக்குன்னா, ஒரு காதலன் காதலிக்கிட்டயோ இல்ல காதலி காதலன்கிட்டயோ கோபம் வரும்ல, அந்த கோபம் உண்மையான கோபமா?
இல்லை.
பொய் கோபம், ஊழல்ல வர்ற கோபம். அந்த மாதிரி தான் இன்னைக்கு திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் பூரா ஒரு காதலன் காதலி மேல காமிக்கிற மாதிரி ஒரு கோபத்தை காமிக்குது. ஆனா அது உண்மை இல்லை, அது பொய் கோபங்கிறது உலகத்துக்கே தெரியும். விமர்சிக்கணும் நம்ம. இன்னைக்கு கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய இன்னைக்கு இப்ப சில பேர் என்ன சொல்லுவாங்க, இல்ல திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தான் இது, எங்களுடைய ஆட்சி இல்லையங்கிற சில பேர்லாம் நழுவுறாங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த கட்சியோட கூட்டணி சேர்த்து அவங்கள ஆட்சியில உட்கார வைக்கணும்னு தானே நீங்க வாக்கே கேட்டீங்க. அப்ப இன்னைக்கு எப்படி அது வந்து திராவிட முன்னேற்றத்தினுடைய ஆட்சி, எங்களுக்கு அதுல பொறுப்பு இல்லைன்னு நீங்க எப்படி கை கழுவிட்டு போகலாம்? அப்ப இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துல கூட்டணியா தானே இந்த செக்குலர் ப்ராக்ரசிவ் அலையன்ஸ் தானே நீங்க கூட்டணி அமைச்சு நீங்க தேர்தலில் போட்டிட்டீங்க. அப்ப அந்த கூட்டணி ஆட்சி தானே இருக்கு, அதிகாரத்துல நீங்க இல்லை, ஆனா அந்த கூட்டணினால வந்த ஆட்சி தானே ஆண்டுட்டு இருக்காங்க. அப்ப இன்னைக்கு திமுக பண்ணக்கூடிய ஒவ்வொரு குறைபாடுகள், அந்த இந்த ஆட்சியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குறைபாடுகளுக்கும் அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சியும் பொறுப்பு. இன்னைக்கு தமிழக அரசாங்கத்துல ஒரு அவலம் இருக்குன்னா அதுக்கு திருமாவளவன் அவர்களும் பொறுப்பு, கம்யூனிஸ்டுகளும் பொறுப்பு, காங்கிரசும் பொறுப்பு, எல்லாருமே பொறுப்பு. அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சியும் தமிழக அரசாங்கத்தினுடைய பொறுப்பற்ற செயல்கள் எதுவாக இருந்தாலும் அதற்கு அவங்களும் பொறுப்பு தான். பொதுமக்கள் அப்படிதான் பார்க்கணும். உடனே இப்ப அவங்களால தானே நீங்க கூட்டணி சேர்ந்து எம்எல்ஏ ஆகுறீங்க, அதுக்கு தானே போய் கூட்டணியே சேர்றீங்க. அப்ப எம்எல்ஏ ஆகிறதுக்கு மட்டும் திமுக உங்களுக்கு வேணும், தப்பு செஞ்சா அது தப்பு, திமுக உடைய தப்பா, அது எப்படி ஏத்துக்கிறது? இது எந்த ஆட்சியாளர்கள் இருந்தாலும் அந்த கூட்டணி அமைச்சு ஒரு ஆட்சிக்கு வரும்போது அந்த ஆட்சி தவறு செய்யுமே ஆனால் அது கூட்டணி கட்சிகள் அத்தனையும் பொறுப்பேற்கணும். அதை மக்கள் கடுமையா கேள்வி கேட்கணும். இதை வந்து இல்ல இல்லைங்க திமுக கவர்மெண்ட் தானுங்க, திருமாவளவன் அவர்கள் என்ன பண்ணுவாருங்க, சண்முகம் என்ன பண்ணுவாருங்க, அப்படி காங்கிரஸ் என்ன பண்ணுங்க, அப்படி போகக்கூடாது. மக்களுக்கு அந்த ஒரு விழிப்புணர்வு வரணும்.
இப்போ சண்முகம் அவர்களே வந்து இந்த கல் இறக்கும் போராட்டத்தில் வந்து சீமான் செய்யறது தவறு, இது மாதிரி கல்லெல்லாம் இறக்குமதி பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாரு. பட் கம்யூனிஸ்ட் ஆளக்கூடிய மாநிலமான கேரளாவில் வந்து அதற்கு அனுமதி இருக்குது. ஸோ கம்யூனிஸ்ட் அங்கே இருக்க கம்யூனிஸ்டுக்கும் இங்கே இருக்கிற கம்யூனிஸ்டுக்கும் அவங்க கருத்து வேறுபாடுகள் வந்து முரண்பாடு இருக்கா சார்?
காரணம் என்னன்னா, அங்க திமுக கூட இல்லை, இங்க இவங்க திமுக கூட இருக்கிறாங்க. அதனாலதான் இவ்வளவு நேரம் சொன்னேன், இதுக்கு உடன் இந்த பிரச்சனைக்கு கம்யூனிஸ்டுகளும் காரணம். இன்னைக்கு டாஸ்மாக்ல ஒரு ஊழல் நடக்குது, டாஸ்மாக்ல ஒரு அட்டூழியம் நடக்குதுன்னா அந்த கூட்டணி கட்சிகளும் இதுக்கு பொறுப்பேற்கணும்.
நிச்சயமா
உங்களால உங்களுடைய கட்சி கூட்டணி இருக்கிறனால தானே உங்களுக்கு அளிச்ச வாக்கெல்லாம் திமுக போயிருக்கா இல்லையா? உங்க கட்சியினுடைய வாக்கு பூரா திமுக சேர்த்து நீங்க ஆட்சியில் உட்கார வச்சிருக்கா இல்லையா?
நிச்சயமா நிச்சயமா குறைச்சிருக்கு.
அவங்களுடைய வாக்கையும் வாங்கி நீங்க எம்எல்ஏக்கள் ஆயிருக்கீங்களா இல்லையா? அப்ப இது எப்படி இது ரெண்டையும் நம்ம வித்தியாசப்படுத்தி பார்க்கறது?
அதுன்னு கருத்தியலே மாற்றி பேசுறதெல்லாம் ஏற்றுக்க முடியாது இருக்குது.
கட்டாயமா ஏத்துக்க முடியாதுல்ல. மக்கள் என்ன இழிச்ச வாங்களா?
இல்லை, இந்த விஷயம்லாம் தெரியுமா மக்களுக்கு? புரிஞ்சுக்கிற அளவுக்கு இப்போ இருக்காங்களான்றது.
இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் மத்தியில அரசியல் விழிப்புணர்வு ஜாஸ்தி. அந்த காலத்துல இருந்த விழிப்புணர்வை விட, இப்ப நம்ம அப்பா காலத்துல இருந்த அரசியல் விழிப்புணர்வை விட இன்னைக்கு நம்ம காலத்துல இருந்ததை விட என் பையனுடைய இன்னைக்கு வந்து இந்த அரசியல் விழிப்புணர்வு இந்த வயசு கால இளைஞர் மத்தியில அதிகமாகவே இருக்கு. ஏன்னா அன்னைக்கெல்லாம் வந்து இந்த அளவுக்கு மீடியா கிடையாது. அப்ப வந்து சும்மா நமக்கு தெரிஞ்ச விஷயத்துல வச்சு தான் பேசிட்டு இருப்போம். இன்னைக்கு வந்து எவ்வளவு பெரிய அபிமான தலைவரா இருந்தாலும் அவர் பேசுறது கரெக்டா இல்லையான்னு உடனே அவன் நெட்ல அடிச்சானா அவனுக்கு வந்துருது. இப்ப வந்து இப்ப நீட்டை பத்தி விஜய் எதிர்க்கிறாரு, இது நியாயமா இல்லையான்னு அடிச்சா விஜய் ரசிகனா இருந்தா கூட இதுல நீட்ல என்ன நல்லது இருக்கு கெட்டது இருக்குது, அவங்க தலைவர் பேசுறது கரெக்டா இல்லையாங்கிறது வந்துடும். சிஏஏ பத்தி இங்க பேசுறாங்களே, சிஏஏ உண்மையாலுமே வந்து இந்திய முஸ்லீம் யாருக்காவது வந்து குடியுரிமை இது வரைக்கும் போயிருக்கான்னு அவங்க அடிச்சு பார்த்தாங்கன்னா வந்துடும். அப்போ இந்த அரசியல் விழிப்புணர்வு அந்த காலத்துல இருந்த இளைஞர்களோட இந்த கால இளைஞர்கள்ட்ட அதிகமா இருக்கு. அப்ப அன்னைக்கு வந்து ஏமாற்றி ஒரு அரசியல் செஞ்ச மாதிரி இனிமேல் வருங்காலங்களில் பண்ண முடியாது. அது இல்லாம இன்னைக்கு இளைஞர்களுடைய ஈர்ப்பு அரசியலை நோக்கி அதிகமா இருக்கு. இப்ப முதல்லலாம் வந்து பாத்தீங்கன்னா எதுக்கு நமக்கு அரசியல்பாங்க, இன்னைக்கு அரசியல் பேசாம வேற என்ன பேசுறதுன்னு கேட்கறாங்க. அப்ப அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு இளைஞர்கள் மத்தியில ஒரு விழிப்பு. இன்னைக்கு ஒரு பொழுதுபோக்கு தேடி மக்கள் இளைஞர்கள் போறாங்களா? இருக்காங்க, இல்லைன்னு சொல்லல. ஆனாலும் அன்னைக்கு அரசியலை தேடினதை விட இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் அரசியலை தேடுறது அதிகமாயிருக்கு. அப்ப இளைஞர்கள் அரசியல் விழிப்புணர்வு அடைஞ்சுக்கிட்டு தான் வராங்க. அப்ப இந்த மாதிரி இளைஞர்களுடைய அரசியல் விழிப்புணர்வு அதிகமாக அதிகமாக இந்த மாதிரி அரசியல் கட்சிகளினுடைய இரட்டை நிலைப்பாடுகள் எல்லாம் அம்பலப்பட்டு போகும். மக்கள்கிட்ட வந்து அவங்களுடைய உண்மை முகம் தெரிய வரும். அப்ப இது வந்து கட்டாயமா தேர்தல்லையும் வந்து பிரதிபலிப்பு நடக்கும்.
இப்போ திமுக கூட்டணி கட்சிகள் தேர்தல் நெருங்க நெருங்க அவங்களோட பேச்சுக்களில் வழக்கத்துக்கு மாறா பல விஷயங்கள் வந்து பார்க்க முடியுது. சமீபத்தில் நடந்த மதச்சார்பின்மை பேரணியில் கூட திருமாவளவன் அவர்கள் பேசும்போது நாங்கள் திமுக கூட்டணியில் தான் இருக்கோம்னு சொல்லுவோம், எப்போ வேணா வெளியேறலாம் அப்படின்ற மாதிரி மறைமுகமாக ஒரு விஷயத்தெல்லாம் வந்து பேசிட்டு வர்றாரு. இந்த விடயங்களை எப்படி சார் பார்க்குறீங்க? தேர்தலில் சீட்டு அதிகரிக்கிறதுக்காக இப்படி பேசுகிறாங்களா?
கட்டாயமா அதுல எனக்கு மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா 2026 பொறுத்த வரைக்கும் நான் பல நேர்காணல்களை சொன்னது, இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த கூட்டணி கட்சிகள் இருக்காங்க பாருங்க, பெரிய கட்சியை தவிர. இன்னைக்கு தமிழ்நாட்டில் பெரிய கட்சினா என்ன? அண்ணா திமுக, பாரதிய இது அண்ணா திமுக, திமுக, இந்த கட்சிகளை தவிர மீதி இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாத்துக்குமே அவங்கவுங்க அந்தந்த கட்சியை வளர்த்திக்கிறதுக்கு 2026 ஒரு ஆகச்சிறந்த வாய்ப்பு.
திமுக
அதோட இன்னைக்கு திமுக கூட்டணியில பார்க்கும்போது திமுக 19, 21, 24 தொடர் வெற்றி 3 பொது தேர்தல் அடைஞ்சிருந்தாலும் அவங்களுடைய வாக்கு வங்கி சரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அது நம்ம ஏற்கனவே கூட பேசியிருந்தோம். அப்போ அந்த கூட்டணி கட்சியில் இருக்கிறவங்களுக்கு தெரியுது, இந்த கூட்டணி கட்சியினாலதான் வந்து இன்னைக்கு திமுக வந்து ஜெயிச்சுட்டு இருக்கு. அப்போ இந்த கூட்டணி கட்சிகளுக்கு திமுக தேவைப்படுறதை விட திமுகவுக்கு இந்த கூட்டணி கட்சிகள் இன்னைக்கு தேவை. இன்னைக்கு இருக்கக்கூடிய அமைச்சர்கள் 34 பேர்த்துல 10 பேர்த்துக்கு மேல வந்து இன்னைக்கு ஊழல் வழக்குகள் இருக்கு. ஸோ அதிகமாக சொத்து சேர்த்தன வழக்கு இருக்கு, இடி வழக்கு இருக்கு. அப்ப இன்னைக்கு வந்து இன்னைக்கு டாஸ்மாக் ஊழல் ஏகப்பட்டது போயிட்டு இருக்கு. இவ்வளவு ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, இத்தனை வருஷமா போன தடவை கூட என்ன சொன்னாங்க, எல்லாம் அந்த பிஜேபியினுடைய பூதத்தை காமிச்சு காமிச்சு எல்லாத்தையுமே வந்து இந்த கூட்டணி இழுத்து பிடிச்சாங்க. சண்முகமே என்ன சொல்றாரு, இது வரைக்கும் நாங்க சரித்திரத்துல இவ்வளவு கம்மியான சீட்டை வாங்கினது இல்லை, பாரதிய ஜனதா வந்துருங்கிறதுக்காக தான் நாங்க வந்து கடைசீட்டில் போட்டோம். திருமாவளவன் அவர்களும் அதே தான் சொல்றாரு, நாங்க வந்து பாத்தீங்கன்னா ஜெயலலிதா அம்மையார் கூட இருக்கும்போது 10 சீட்டு 11 சீட்டு வாங்கினோம், கலைஞர் கூட இருக்கும்போது 10 சீட்டு 11 சீட்டு வாங்கினோம். இப்போ வந்து எங்களுக்கு 6 சீட்லாம் வந்து நாங்கள் உடன்பட மாட்டோம், 10 சீட்னாச்சும் கட்டாயமாக வேணுங்கிறாங்க. அப்போ கட்டாயமாக இவங்களுடைய எல்லாத்தினுடைய கோரிக்கையும் இப்போ சமீபமாக அதுக்கு முடிச்சதுக்கு ஒரு தனியார் பேட்டி கொடுக்கும்போது கூட ஆமாம் நாங்கள் எங்களுடைய சீட்டை வந்து அதிகமாக கேட்குறோம், திமுக அவங்களுடைய சீட்டை குறைச்சிக்கணுங்கிறார் திருமாவளவன் அவர்கள். நியாயம் தானே அது? அப்போ உங்களுக்காக இன்னைக்கு வட மாநிலங்களில் திருமாவளவன் அவர்களுடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய வாக்கு சதவீதம் நல்லாவே இருக்கு வட மாவட்டங்களில், சாரி வட மாவட்டங்கள்ல.
அதான் மாவட்டங்கள்
அப்போ அவங்க அதுதான் சொல்றாங்க. இப்போ வட மாவட்டங்களினுடைய இப்போ இன்னைக்கு நீங்க இந்த 6 தொகுதி நின்னாங்க, எடுத்து நீங்க வாக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா திருமாவளவனுக்கு 1% தான் வாக்கு எம்எல்ஏ இந்த 6 தொகுதியில் அவங்களுக்கு சீட்டு கிடைச்சனால. அப்போ உண்மையாலுமே நீங்க எடுத்துக்கங்க, இன்னைக்கு திருமாவளவன் அவர்களுக்கு 1% தான் தமிழ்நாட்டில் வாக்கு வங்கியா?
சொல்ல முடியாது.
அப்போ நீங்க அவங்களுக்கு உண்டான வாக்கு வங்கிக்கு தகுந்த மாதிரி சீட்டு நீங்க கொடுக்கணும் இல்ல? அப்போ அதனாலதான் அவர் கேட்கிறாரு, இல்ல கட்டாயமா இந்த தடவை நாங்க அதிகமா கேட்போம். கம்யூனிஸ்டுகளும் அதே தான் சொல்றாங்க. அப்ப இவங்க கேட்கும்போது காங்கிரஸ் சும்மா இருப்பாங்களா? அப்ப கட்டாயமா இந்த தடவை வந்து திமுகவுக்கு ஒரு பெரிய அழுத்தம். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, திமுக எப்பயும் விட இன்னைக்கு பலகீனத்துல இருக்கு. அரசியல் ரீதியாகவும் சரி லீகலாகவும் இன்னைக்கு பலகீனத்துல இருக்கு. ஏன்னா அவ்வளவு ஓட்டைகள் இருக்கு, இன்னைக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகளை மாட்டியிருக்காங்க. அப்ப கட்டாயமா இன்னைக்கு கூட்டணி கட்சிகள் அவங்களுக்கு வந்து பாசிட்டிவ் ப்ரெஷர் கொடுப்பாங்க.
முக்கியமாக அதில் ஒரு இது இருக்குது சார். 2026 தேர்தலை வந்து உற்று நோக்கும் போது 2026 தேர்தலை வந்து தொங்கலாட்சி அமைக்கிறதுக்கு வந்து ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு சூழல் வந்து உருவாகிட்டு இருக்கு. அதிமுக கூட்டணி ஒரு புறம் வந்து தங்கள் வலுவை வந்து நிரூபிக்க முன்னேற்றி வராங்க. மறுபுறம் திமுக மேலே இருக்கக்கூடிய அதிருப்தி வந்து நாளுக்கு நாள் பெருகிட்டே வருது. புதிதாக வரக்கூடிய கட்சிகளும் பவராக உள்ளே வராங்கன்ற பட்சத்தில் இந்த 2026 வந்து தொங்கலாட்சி ஒரு வகையில் ஏற்பட்டு அது வந்து கூட்டணி கட்சிகளுக்கு மிகவும் சாதகமாக அமையக்கூடிய ஒரு வாய்ப்பாகவும் இருக்கும்ல சார்?
இருக்கும், கட்டாயமா இருக்கும். அதுல எனக்கு என்ன ஒரு மாற்று கருத்து இருக்குதுனாக்கா, இன்னைக்கு 4 முனை போட்டியா இருக்கு. இப்போ இன்னைக்கு வந்து அதிமுக பாரதிய ஜனதா கூட இருக்கக்கூடிய கூட்டணிகள் இன்னும் அவங்களுடைய கூட்டணியை சொல்ல இருந்தாலும் அவங்க வேற எங்கேயும் போறதுக்கு வழி கிடையாது.
பாமக, தேமுதிக
seeman கூடயோ இல்லை வந்து விஜய் கூடயோ போறதுக்கு வாய்ப்பு இல்லை. எனக்கு தெரிஞ்சு அவங்க தனித்தனியாக தான் நிற்க போறாங்க. அப்போ இது 4 முனை போட்டியாக தான் மாறப்போகுது. அந்த மாதிரி இருக்கும்போது இன்னைக்கு அந்த பாரதிய ஜனதாவினுடைய கூட்டணி கட்சிகளும் அதிமுகவினுடைய கூட்டணி கட்சிகளும் ஒன்றிணைஞ்சு அப்படியே நீங்க வந்து 2021 தேர்தலில் வாங்கின ஓட்டை கணக்கு போட்டீங்கன்னா திமுக கூட்டணிக்கும் அதிமுக கூட்டணிக்கும் இருக்கக்கூடிய வாக்கு வித்தியாசம் வெறும் 2.81% தான்.
2 லட்சம் கிட்ட தான் நிச்சயமா.
2.81% தான். இதுல வந்து நீங்க பாரதிய ஜனதாவுடைய வாக்கு வங்கி இப்ப வாங்கியிருக்கிற 11.33 சேர்த்துல 2021 அவங்க வாங்கினது வெறும் 2.62% தான். இந்த கல்குலேஷன்ல நான் எடுத்துக்கிட்டது பாரதிய ஜனதாவுக்கு 2.62 தான் எடுக்கிறேன். நல்லா கவனிச்சுக்கணும் நீங்க. இந்த ஃபேக்டர்ல விஜயும் உள்ளார வர்றார்.
அப்ப விஜயனுடைய வாக்கு வங்கி நம்ம பல நேர்காணல் நம்மளே பேசியிருக்கோம். விஜயனுடைய வாக்கு வங்கி திமுகவுடைய வாக்கு வங்கியை கோர் பேங்க் எடுக்கக்கூடிய வாக்கு வங்கி, இளைஞர்கள், மகளிர், சிறுபான்மையினர், எஸ்சி எஸ்டி ஓட்டு. அப்ப அந்த ஓட்டை எடுக்கும்போது என்ன ஆகும்னா திமுகவுடைய வாக்கு வங்கி குறையும். இன்னும் இந்த 3 வருஷத்துல குறைஞ்சதோட இப்பயும் குறையும் போது என்ன ஆகும்னா அந்த பாரதிய ஜனதா அண்ணா திமுகவுடைய கூட்டணி அப்படியே இருந்தா கூட விஜய் அவர்கள் வந்து இங்க திமுகவில் அதிகமாக வாக்கு எடுக்க எடுக்க it is going to advantage ADMK and பிஜேபின்னு பாக்குறேன். இது வந்து ஒரு நாம் தமிழர் கட்சிக்கும் விஜய் அவர்களுக்கும் வந்து பெரிய வகையில வந்து தனித்தனியாக அவங்க நிற்கும் போது சீட் கன்வர்ஷன் வந்து இன்னைக்கு தேதியில ரொம்பவே வாய்ப்புகள் கம்மின்னு தான் நான் பாக்குறேன்.
Okay sir. ஆனால் இப்போ அந்த மாதிரி ஒரு சூழல் அமையுது. இப்போ அவர் என்னதான் டிஎம்கே வாக்குகளை வந்து பிரித்தாலும் ஓரளவுக்கு ஆன்டி டிஎம்கே அந்த இளைஞர்கள் வாக்குகளையும் பிரிக்கக்கூடிய ஒரு நபராக தான் விஜய் அவர்கள் இருக்கான்றப்போ அப்போ அதிமுகவோட ஓட் பேங்க்ஸும் வந்து அடிப்படை வாய்ப்பு இருக்குல்ல சார்?
இருக்கு. நான் வந்து சொல்றது வந்து இப்ப
ஏன்னா இப்போ 2024 தேர்தல் நீங்கள் சொன்ன மாதிரி பிஜேபி கூட்டணி வந்து 18% வந்து எடுத்திருந்தாங்க. இப்போ இப்போ வந்து சட்டமன்ற தேர்தல்னு வரும்போது இங்கே இருக்கக்கூடிய முதலமைச்சர் யாருன்ற தேர்வு பண்ணும்போது அந்த ஓட் பேங்க்ஸ் வந்து முழுசாக கன்வெர்ட் ஆகுமான்றதுலேயே ஒரு சிக்கல் இருக்கு பாஜக. ஸோ எப்படியா இருந்தாலும் அது வந்து ஒரு குழப்ப நிலை இருக்கக்கூடிய ஒரு வாக்கு வங்கியை தான் அதிமுக வச்சிருக்கணும்.
அதனால தான் நான் இப்போ இந்த தடவை 2024 11.33% பாரதிய ஜனதா எடுக்குது. நான் எவ்வளோ கால்குலேஷன் எடுத்துக்கிட்டேன்னு சொன்னேன், 2.62.
2.
அவ்வளோ குஷன் நான் இங்கே எடுத்துக்கிறேன். நான் அப்படியே வந்து இங்கே சேர்த்துல, அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கங்க. அந்த விஜய் வந்து இப்போ அதிமுக பாரதிய ஜனதாவுடைய வாக்கை பிரிக்க மாட்டாரா, அங்கேயும் பிரிப்பார். ஆனால் நம்மளுடைய அசஸ்மெண்ட் என்ன சொல்லுதுன்னா, அவர் எடுக்கக்கூடிய வாக்கு வங்கியில ஒரு 10% எடுக்கிறாருன்னா ஒரு 6% வாக்கு வந்து திமுகலேருந்து தூக்குவாருன்ற நான். அந்த அளவுக்கு வந்து மற்ற இடத்துல இருந்து 1 2 3 அப்படி எடுப்பார். ஆனா அதிகம், உதாரணத்துக்கு சொல்றேன், அப்ப அதிகமான வாக்கு எங்கிருந்து பிரிப்பார் விஜய் அவர்கள்னா திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய வாக்கை தான், அந்த கூட்டணியில் இருக்கிற வாக்கு அதிகமா எடுப்பாரு.
திமுக.
அப்படி அதிகமான வாக்கு எடுக்கும்போது இந்த அதிமுக பாரதிய ஜனதாக்கு உண்டான அந்த வித்தியாசங்கள் வந்து அந்த 2.81ங்கிறது இன்னும் குறைஞ்சு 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 திமுக கீழே வர வர அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி மேலே போற மாதிரி மாறும். அப்ப அதனால தான் நான் சொல்றேன். ஆனா அதனால தான் பாரதிய ஜனதா 11.3% கூட இங்க நான் எடுத்துக்கிறது போன தடவை 2021 அவங்க வாங்கின 2.62 தான் நான் கணக்கு போடுறேன்.
ஓகே சார், பல்வேறு கேள்விக்கு மிகவும் தெளிவாக இருக்கும் சார். நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி சரண்ராஜ்.